அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்ட் 1 கான்ஸ்டியூஷனல் HISTORICAL BACKGROUND வந்து நம்ம பார்த்துருந்தோம். இந்திய அரசியலமைப்புடைய பின்புல வரலாறு அப்படிங்கிற அந்த டாபிக். இது வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு டாபிக் கிடையாது. இது வந்து பள்ளி புத்தகத்திலையும் வந்து இது இடம்பெறாது. ஆனால் அந்த கான்ஸ்டியூஷன் மேக்கிங்க்கு பேக்ரவுண்டில் அதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்தில் என்ன இருந்துச்சு, என்ன மாதிரியான சில சட்டங்களை ரன் பண்ணாங்கங்கிற அந்த பேசிக்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை படிக்கிறோம். சரியா? ஸோ இதை வந்து ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துருந்தோம். அதில் தான் ஒழுங்குமுறை சட்டம், பட்டய சட்டம், இந்திய அரசு சட்டம் வரைக்கும் பார்த்துருந்தோம். அதை பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து டெஸ்ட் பேட்சோடைய group2 2A preliminary எக்ஸாமுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து இன்றைக்கி சொல்லியிருந்தோம். அது நாளைக்கு காலையில் 10:30க்கு group2 2A உடைய ப்ரிலிமினரிக்கான டெஸ்ட் பேட்சுக்கான அறிவிப்பு ப்ராப்பராக காலையில் ரிலீஸ் ஆகும். சரிங்களா? எத்தனை டெஸ்ட்டு, எவ்வளோ ஷெட்யூல் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு அது ஒரு வீடியோவாக வரும். சரியா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பார்ட் 2. இந்த பார்ட் 2ல் ரொம்ப நிறைய பாயிண்ட்ஸ் இருக்காது, சில முக்கியமான சட்டங்கள் மட்டும் அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ இதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் ஐரோப்பா நாட்டிலிருந்து வணிகம் செய்ய வந்த சில நாடுகளில் ஒரு நாடு தான் இங்கிலாந்து அப்படிங்கிற நாடு. அதாவது ஆங்கிலேயர்கள் இவ்வளோ பேர் வணிகம் பண்ண வந்தாலும் அந்த வணிகத்தை தாண்டி பிளாசி போர், பக்சார் போர் என்ற இரண்டு போரில் வெற்றி பெற்றதன் விளைவாக ஆங்கிலேயர்கள் நமது இந்தியாவையே ஆட்சி செய்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்டேருந்து நம்ம சுதந்திரம் பெறுவதற்காக சுதந்திர போராட்ட நிறைய போராட்டங்கள் நடந்து அதுக்கப்புறம் ஃபைனலாக 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நமது நாட்டை விட்டு ஆங்கிலேயர்கள் வெளியேறினார்கள். அந்த நாளை தான் நம்ம சுதந்திர நாள் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறோம். அப்போது அந்த பார்ட் 1ல பார்த்தப்பட்ட சட்டங்களை எது வரைக்கும் பார்த்தோம்னா 1858 வரைக்கும் பார்த்தோம். அதாவது 1600ல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து 1858ல இந்திய அரசு சட்டம் வரைக்கும் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸோ இப்போ 1858ல இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற சட்டம் மூலமாக என்ன சொல்லிட்டாங்க, இனிமே ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிங்கிற கம்பெனி இந்தியாவில் இருக்காது. அந்த கம்பெனியை கலைக்கிறாங்க. கலைச்சிட்டு இனிமே இங்கிலாந்து பாராளுமன்றத்திலிருந்து நேரடி ஆட்சியின் கீழ் இந்தியா ஆங்கிலேயர்கள் செயல்படுத்துவார்கள் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ இனிமே இங்க கம்பெனி கிடையாது, நாங்களே எங்க இங்கிலாந்து பார்லிமெண்டே டைரக்டாக இந்தியாவை நாங்களே ஆட்சி செய்வோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்போ 1858க்கு அப்புறம் படிக்கிற எல்லாமே ஆங்கிலேயர்கள் நேரடியாக அவங்க ஆட்சிக்கு உட்பட்டு இயற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாம். இதுக்கு முன்னாடி இயற்றிய சட்டங்கள் எல்லாம் ஒழுங்குமுறை சட்டம், பட்டய சட்டம், இது எல்லாமே இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் இருந்தாங்க, அவங்களுக்காக அவங்கள வச்சு இயற்றின சட்டங்கள். ஏன்னா அவங்க தான் நம்மளை அப்போ பார்த்துக்கிட்டாங்க அவங்க சார்பா இங்கிலாந்துல இருந்து. ஆனா இனிமே இவங்க கிடையாது. ஸோ டைரக்டா அவங்களே நமக்கான சட்டத்தை ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றப்பட்ட அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான சட்டம் தான் இந்திய கவுன்சில் சட்டம் 1861ல இயற்றப்பட்டுச்சு.
சரியா? ஸோ இந்த சட்டத்துல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இதை சர் சார்லஸ் வுட் அப்படிங்கிறவரு 1861 ஜூன் 6ஆம் தேதி இங்கிலாந்து பாராளுமன்றத்துல இவர் தான் தாக்கல் பண்ணார். இந்த இந்திய கவுன்சில் ஆக்ட் 1861 இந்த சட்டத்தை சார்லஸ் வுட் அவர்கள் தான் இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணார். வைசிராய் நிர்வாக குழு உறுப்பினர் எண்ணிக்கை 4லிருந்து 5ஆக மாறுனுச்சு. ஸோ இந்த சட்டத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னு நம்ம சில ஃபேக்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா இதெல்லாம் எக்ஸாம்பிள் அழுத்தம் கொடுத்தெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஒரு பேசிக் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ வைசிராயுடைய நிர்வாக குழு அப்படிங்கிற குழுவுடைய உறுப்பினர் எண்ணிக்கையை ஆல்ரெடி 4 இருந்துச்சு, அதை 5ஆ மாத்தினாங்க இந்த சட்டம் மூலியமாக. ஸோ இந்த சட்டத்துல செய்யப்பட்டது என்ன? வைசிராய். வைசிராய்னா யாரு? 1858லிருந்து இந்திய அரசு சட்டத்திலிருந்து இந்திய கவர்னர் ஜெனரல் என்ற பதவி இந்திய வைசிராய் என்று அழைக்கப்படும் அறிவிச்சாங்க. அதன் அடிப்படையில முதல் இந்திய வைசிராயாக கானிங் பிரபு இருந்தார். அப்படிப்பட்ட அந்த வைசிராய்ங்கிற பதவி இருக்குல்ல, ஸோ அவருக்கு இருக்கார் ஒரு வைசிராயின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்காக ஒரு நிர்வாக குழு இருக்கும். அந்த நிர்வாக குழுவுடைய உறுப்பினர் எண்ணிக்கை 4 இருந்துச்சு, அதை 5ஆ மாத்தினாங்க இப்போ இந்த சட்டத்துல. அடுத்ததாக அரச பிரதிநிதியின் நிர்வாக குழு மத்திய சட்டமன்றமாக விரிவுபடுத்தப்பட்டுச்சு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஆங்கிலேயர்களுடைய காலத்துல நடந்த எந்த ஒரு எலெக்ஷனுமே நம்ம இப்ப போடுற மாதிரி 18 வயசு கம்ப்ளீட் ஆனவங்க எல்லாரும் ஓட்டு போடுற அந்த நேரடி தேர்தல் மாதிரிலாம் தேர்தல் கிடையாது. நம்ம சுதந்திரம் பெற்றதற்கு பின்புதான் முதல் முதலாக நடத்தப்பட்ட 1951 அக்டோபர்லிருந்து 1952 பிப்ரவரி மாதம் வரைக்கும் நடந்த முதல் பொது தேர்தலில் தான் மக்கள் வாக்களித்தோம். இப்ப அளிக்கிற மாதிரி நேரடியாக. அப்பையும் 21 வயசு கம்ப்ளீட் ஆன எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. சரியா? அது 1988 காலகட்டத்தில் தான் சட்ட திருத்தம் பண்ணி அந்த 21 வயசு அப்படிங்கிறத 18 வயசா மாத்தினாங்க. அப்போ முதல் பொது தேர்தல் சுதந்திரம் பெற்றதற்கு அப்புறம் நம்ம நாட்டில் நடந்த முதல் மாநில முதலமைச்சர் தேர்தலா இருக்கட்டும், பிரதமர் தேர்தலா இருக்கட்டும், பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருக்கட்டும், நம்மளுடைய சட்டமன்ற எலெக்ஷனா இருக்கட்டும், இந்த ரெண்டு எலெக்ஷனுமே முதல் முதலாக 1951 to 52 நடந்த அந்த முதல் பொது தேர்தல் தான் நாம் இப்போது வாக்களிக்கும் முறை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஓட்டு போட்டோம். எல்லாருக்கும் ஓட்டு கொடுக்குற அந்த அதிகாரம், எல்லாரும் வாக்களிக்கக்கூடிய அந்த அதிகாரம் அப்பதான் வழங்கப்பட்டுச்சு. அப்பயுமே 21 வயசு கம்ப்ளீட் ஆன எல்லாருமே ஓட்டு போட்டோம். அதுக்கப்புறம் தான் 1988க்கு அப்புறம் தான் 21 வயசுங்கிறத 18ஆ மாத்திக்கிட்டாங்க. அப்போ இந்த முதல் பொது தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆங்கிலேயர் காலத்துல நடந்த எந்த ஒரு எலெக்ஷனா இருக்கட்டும், இப்ப இருக்கிற மாதிரி எலெக்ஷன் கிடையாது. நம்ம மக்கள் எல்லாரும் நேரடியாக ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. ஸோ அங்க இருக்கிற அவங்களே தேர்ந்தெடுத்துப்பாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி 1920ல ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு, நம்ம படிச்சிருப்போம். மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தத்தின் அடிப்படையில் அடுத்த ஒரு எலெக்ஷன் நடந்திருக்கும். 1920ல நம்ம ஸ்டேட்டுடைய முதல் முதலமைச்சர் சுப்பராயலு அவர்கள் நீதி கட்சியின் சார்பாக ஜெயிச்சு வந்திருப்பாங்க. அப்ப அது என்ன சார் அப்படின்னு கேட்டா, 1920ல தான் முத முதல்ல இந்த முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த கான்செப்டே தொடங்கப்பட்டுச்சு. இப்ப நம்ம பாக்குறோம்ல, 5 வருஷத்துக்கு ஒரு முறை முதலமைச்சருக்கான எலெக்ஷன் நடக்குது சட்டமன்றத்தில் அப்படின்னு. இந்த கான்செப்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு முறை 1920ல தான் தொடங்கப்பட்டுச்சு.
ஆனா 1920ல தொடங்கும் போது இப்ப ஓட்டு போடுற மாதிரி நம்ம அப்ப ஓட்டு போட்டோமான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. அப்போ குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும்தான் வாக்களிக்கக்கூடிய அதிகாரம் இருந்துச்சு. நிறைய வரி கட்டுறவங்க, பெரிய ஜமீன்தார்கள், இவங்கள மாதிரி ஆட்களுக்கு தான் வாக்களிக்கக்கூடிய அதிகாரம் இருந்துச்சு. ஸோ எல்லாராலையும் வாக்களிக்க முடியாது. அப்ப 1920ல முதலமைச்சருக்கான தேர்தல் நடத்தும் முறை தொடங்கப்பட்டது. ஆனால் இப்போது மாதிரி நாம் அனைவரும் அதுல நம்ம ஓட்டு போட முடியாது, இவங்களாம் தான் ஓட்டு போட முடியும் அப்படின்னு சில குறிப்பிட்ட லிமிட் வச்சு அவங்க மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க. அதன் அடிப்படையில தான் 1920ல இருந்து 1951ல நம்ம நாட்டுக்கான சுதந்திரம் பெற்றதற்கு பின்பு நடந்த முதல் பொது தேர்தல் வரைக்கும் இப்படிதான் எலெக்ஷன் நடந்துச்சு. இன்னொன்னு, நம்ம இப்பதான் 5 ஆண்டுக்கு ஒரு முறை மாநில சட்டமன்ற எலெக்ஷன். ஆனா 1920ல முதலமைச்சருக்கான எலெக்ஷன் தொடங்கப்பட்ட போது 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான் எலெக்ஷன் நடக்கும். 1920ல நடந்து ஒருத்தர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அடுத்து 23ஓட அவர் ஆட்சி காலம் முடிஞ்சிடும். ஸோ அவர் ஆட்சி தொடங்கியதிலிருந்து 3 ஆண்டுகள் அவருடைய ஆட்சி காலம், திரும்ப அடுத்த 3 வருஷத்துக்கு அடுத்த முதலமைச்சர் எலெக்ஷன் நடக்கும். ஸோ இப்படி 3 வருடத்திற்கு ஒரு முறைங்கிற பேட்டர்னும் மக்களால் எல்லாரும் ஓட்டு போடக்கூடிய அதிகாரமும் கிடையாது. அப்ப இப்படி ஒரு கான்செப்ட்ல தான் எலெக்ஷன் நடந்துச்சு. ஸோ அப்போ நீங்க ஆங்கிலேயர் காலத்துல பார்க்குற சட்டமன்றமா இருக்கட்டும், எலெக்ஷன் மெத்தடா, இது எதுவுமே இப்போ ஓட்டு போடுற மாதிரியான கான்செப்ட் கிடையாது. அது அவங்களா முடிவு பண்ணி இவங்க இவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கலாங்கிற கான்செப்ட்ல இருந்தது. ஸோ அதனால அதை போட்டு நீங்க ரொம்ப டெப்தா உள்ள போக வேண்டாம், சரியா? ஸோ அரசு பிரதிநிதியுடைய நிர்வாக குழு, அந்த அரசு பிரதிநிதி இருக்கார்ல வைசிராய், அவருக்கு ஒரு நிர்வாக குழு இருக்கும். அந்த குழுவையே என்ன சொல்றாங்கன்னா நீங்களே ஒரு மத்திய சட்டமன்றமாக விரிவுபடுத்துறாங்க. இது எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்னும் கிளியரா சொல்லணும்னா, இப்போ அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு தொடங்கப்பட்டுச்சு கேபினட் கமிஷனுடைய பரிந்துரையின் அடிப்படையில், நமக்கு அது தெரியும். அந்த அரசியல் நிர்ணய சபை தான் தற்காலிக பாராளுமன்றமாகவும் செயல்பட்டுச்சு. நமக்கான ஒரு பார்லிமெண்ட் அமைகிற வரைக்கும் ஒரு தற்காலிக பாராளுமன்றமாகவும் அதே அரசியல் நிர்ணய சபையே செயல்படுத்தப்பட்டது. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இந்த அரசு பிரதிநிதியுடைய குழுவையே என்ன பண்றாங்க, அப்படியே ஒரு மத்திய சட்டமன்றமா விரிவுபடுத்திக்கிறாங்க. அவ்வளவுதான், நீங்களே பார்த்துங்க அப்படின்னு சொல்லி. அடுத்தது, அவசர காலத்தில் சட்டமன்ற ஒப்புதல் இன்றி 6 மாதத்திற்கு செல்லுபடியாகும் அவசர ஆணை பிறப்பிக்க வைசிராய்க்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு அவசர காலம், ஒரு எமர்ஜென்சி, இப்ப எப்படி நம்ம வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துறாங்க அந்த கான்செப்ட் தான். ஸோ ஒரு அவசர காலத்துல சட்டமன்றம் கூடாத போது ஒரு 6 மாசம் வரைக்கும் ஒரு அவசர ஆணை பிறப்பிக்கக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு வழங்கப்பட்டுச்சு. சரியா? ஆளுநருக்கு, சாரி, வைசிராய்க்கு வழங்கப்பட்டுச்சு. ஸோ இந்திய வைசிராயை யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டுச்சு. இச்சட்டத்தின்படி 1862 சென்னை, பம்பாய், கல்கத்தாவில் உயர் நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட், ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட். உயர் நீதிமன்றம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம்.
அதாவது 1773 ஒழுங்குமுறை சட்டம் என்ற சட்டத்தின் அடிப்படையில் முதல் முதலாக கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது 1774. அதாவது 1773 ஏற்றப்பட்ட அந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில் 1774 கல்கத்தாவில் முதல் முதலாக உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் முதல் தலைமை நீதிபதியாக சர் எலிஜா இம்பி அவர்கள் இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு உச்ச நீதிமன்றம் தான் ஆங்கிலேயரால் ஏற்படுத்தப்பட்டது. ஆனா அந்த உச்ச நீதிமன்றத்தை இந்த 1861 இந்திய கவுன்சில் ஆக்ட், இதே ஆக்டை என்னன்னு சொல்லுவாங்க, இந்த சட்டத்திலேயே இந்திய உயர்நீதிமன்ற சட்டமும் இதே சட்டத்திலேயே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்திய உயர்நீதிமன்ற சட்டமும் இந்த 1861 ஆக்ட்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அதனாலதான் இந்திய உயர்நீதிமன்ற சட்டம்னா 1861 படிக்கிறோம். ஸோ அப்ப இந்த கல்கத்தால் அமைக்கப்பட்ட உச்ச நீதிமன்றம் கலைக்கப்பட்டு இந்தியாவில உயர்நீதிமன்றம் உருவாக்கப்படுது. அப்ப 1861 இந்த ஆக்ட் படி இந்திய உயர்நீதிமன்ற சட்டம் இயற்றப்படுது. அதன் அடிப்படையில் இந்தியாவில 3 மாகாணங்களில் உயர்நீதிமன்றம் முதல் முதலாக ஏற்படுத்தப்பட்டுச்சு. 1861 இயற்றப்பட்ட இந்திய உயர்நீதிமன்ற சட்டத்தின் அடிப்படையில் 1862ஆம் ஆண்டு சென்னை, பம்பாய், கல்கத்தா இந்த 3 மாகாணங்களில் முதல் முதலாக உயர்நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. அப்ப அதுக்கு முன்னாடி இந்த உச்ச நீதிமன்றத்தை கலைச்சிட்டாங்க. இங்க உருவாக்கப்பட்ட அந்த உயர்நீதிமன்றம் தான் இப்ப நம்ம பார்க்குற சென்னை ஹைகோர்ட். இந்த 1862 உருவாக்குன இந்த உயர்நீதிமன்றம் தான் நம்ம இப்ப பார்க்குற சென்னை ஹைகோர்ட்டா பார்க்கறது. அப்ப இந்த ஆக்ட்ல தான் இந்திய உயர்நீதிமன்ற சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் 1862 சென்னை, பம்பாய், கல்கத்தாவில் உயர்நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. சரியா? இது எல்லாமே இந்த இந்தியன் கவுன்சில் ஆக்ட் 1861 இதுல நடத்தப்பட்டது. சரியா? சரி, அடுத்த சட்டம் பாருங்க. இந்த சட்டமன்ற கவுன்சில்ல 3 இந்தியர்களை கானிங் பிரபு நியமிச்சார். ஒரு 3 பேரை சட்டமன்ற கவுன்சில்ல நியமிச்சாங்க. அந்த 3 பேர் யாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நியமிக்கப்பட்டாங்க? தினகர் ராவ், பனாரஸ் அரசர், பாட்டியாலா அரசர். ஸோ இந்த 3 இந்தியர்கள் முதல் முதலாக சட்டமன்ற கவுன்சில்ல நியமிக்கப்பட்டாங்க. இதெல்லாமே இந்த சட்டத்தின் அடிப்படையில் நடந்தது. ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போற சட்டம் ஆங்கிலேயரால் இயற்றப்பட்ட மிண்டோ மார்லி சீர்திருத்தம் 1909 இயற்றப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பேரு மிண்டோ மார்லின்னு இருக்கு. ஸோ அதுக்கான அர்த்தத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம். மிண்டோ அப்படிங்கிறது ஒருத்தருடைய பேரு, மார்லி அப்படிங்கிறது ஒருத்தருடைய பேர். மிண்டோ அப்படிங்கிறவர் யாருன்னா அவர் தான் அந்த டைம்ல இந்தியாவுடைய வைசிராய். அதாவது 1905 வரைக்கும் கர்சன் பிரபு வைசிராயாக இருந்தார். சரியா? 1905 வரைக்கும். அப்பதான் வங்க பிரிவினை அப்படிங்கிறத அவர் பண்ணார். ஸோ 1905ஓட அவர் காலம் முடிஞ்சிட்டு அடுத்து 1906ல இருந்து 1910 வரைக்கும் இந்திய வைசிராயாக இருந்தவர் இந்த மிண்டோ அவர்கள்.
ஸோ இந்த மிண்டோ பிரபு அவர்கள் இந்திய வைசிராயாக இந்த டைம்ல இருந்தார், இந்த 1909ல. ஸோ அப்ப இந்த மார்லிங்கிறது யாரு? ஜான் மார்லி அப்படிங்கிறவரு அப்போதைய அயலுறவு செயலாளர், அயலுறவு செயலாளர் இந்த பதவியில இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் இந்த ரீஃபார்மை உருவாக்குறாங்க, இந்த சட்டத்தை உருவாக்குறாங்க, இந்த சீர்திருத்தத்தை. அதனாலதான் இவங்களுடைய பேர்லயே இந்த சீர்திருத்தம் அழைக்கப்பட்டது, மிண்டோ மார்லி சீர்திருத்தம். மிண்டோ இந்திய வைசிராய், மார்லி அயலுறவு செயலாளர், இவங்க இருவரும் இணைந்து இயற்றிய அந்த சட்டத்தினால அவங்க ரெண்டு பேர் பேரை வச்சு அந்த சட்டத்தை சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் 1909ல இயற்றப்பட்ட மிண்டோ மார்லி சீர்திருத்தம். இதையும் இந்திய கவுன்சில் சட்டம் அப்படின்னு அழைப்பாங்க, இந்தியன் கவுன்சில் ஆக்ட் அப்படின்னு இதையும் அழைப்பாங்க. சரியா? சரி. சரி, இதுல என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப முக்கியமான டேட்டா, முதல் முறையாக முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினது இந்த சட்டத்துல தான். இந்த மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முஸ்லிம்களுக்குன்னு ஒரு தனி தொகுதி ஒதுக்கீடு பண்ணாங்க. இது ரொம்ப முக்கியமான டேட்டா, எக்ஸாம்ல கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட ரிசர்வேஷன் இதுல தொடங்கினது தான். ஏன்னா 1905 வங்க பிரிவினை நடந்து அதுக்கப்புறம் 1906ல முஸ்லீம் லீக் அப்படிங்கிற கட்சி உருவானுச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த முஸ்லீம் லீக் அப்படிங்கிற கட்சியின் சார்பாக அவங்க வந்து இடஒதுக்கீடு கேட்டு கோரிக்கை வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் 1909ல முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுச்சு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட சட்டம். இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மத்திய சட்டமன்ற கூடுதல் உறுப்பினர்களின் அதிகபட்ச எண்ணிக்கை 60ஆக மாற்றப்பட்டது. மத்திய சட்டமன்றம், அதான் சொல்றேன்ல, இந்த சட்டமன்றம் இதெல்லாம் ஆங்கிலேயர் அவங்களே முடிவு பண்ணிக்கிறது, இது நம்மளாம் ஓட்டு போடுற கான்செப்ட் கிடையாது. அதனால இது உள்ள போய் ரொம்ப தேட வேண்டாம், இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ மத்திய சட்டமன்ற கூடுதல் உறுப்பினர்கள் மொத்தம் 60 பேர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணாங்க. சரியா? அதுக்கப்புறம் வரவு செலவு அறிக்கை மற்றும் பொதுமக்களின் நலன் குறித்த விவகாரத்தில் விவாதம் செய்யவும் தீர்மானம் நிறைவேற்றவும் சட்டமன்றங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுச்சு. ஸோ அந்த 1909ல இந்த ரீஃபார்ம் அடிப்படையில் இந்த சட்டமன்றத்துக்கு இன்னும் பவர் இன்க்ரீஸ் பண்றாங்க. அதில் வந்து வரவு செலவு திட்டத்துடைய அறிக்கைகள் இதையெல்லாம் பற்றி நீங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம், அது சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரம் சட்டமன்றத்துக்கு வழங்கப்பட்டுச்சு. தலைமை ஆளுநரின் நிர்வாக குழுவில் முதல் இந்தியராக SP Sinha அவர்கள் நியமிக்கப்பட்டார். இது ரொம்ப முக்கியமான டேட்டா. இந்த 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டத்தினால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தலைமை ஆளுநர் நிர்வாக குழு, அதாவது இந்திய வைசிராயோடைய நிர்வாக குழுல முதல் ஒரு இந்தியர் நியமிக்கப்பட்டார். அவர்தான் SP Sinha அவர்கள். இது எல்லாமே இந்த 1909 சட்டத்துல நடக்கிறது. சரியா? இச்சட்டத்தை நேரு விமர்சிச்சார். நேரு என்ன சொல்றார், இது வந்து ஒரு பிரித்தாளும் கொள்கை, நீங்க எங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை உண்டாக்குறீங்க, இத்தனை நாள் நாங்க எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்க எல்லாருக்கும் தனித்தனி இடஒதுக்கீடுன்னு சொல்லி எங்களை பிரிக்கிறீங்க அப்படின்னு இதை வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. முக்கியமாக நேரு விமர்சிச்சார். சரியா? இது வந்து ஒரு பிரித்தாளும் கொள்கையின் உச்சம் அப்படின்னு சொன்னாங்க. இது எங்களை நீங்க பிரிச்சு விடுறீங்க, நாங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கோம், ஆனா நீங்க இதை பிரிக்கிறீங்கன்னு சொல்லி இதை பிரித்தாளும் கொள்கையின் உச்சம் அப்படின்னு இந்த சட்டத்தையும் விமர்சிச்சிருக்காங்க. சரியா?
சரி, அடுத்தது ஸோ இது 1909 நடந்த மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம். அடுத்தது அதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, வங்காளத்தை பிரிச்சது யாரு? கர்சன் பிரபு 1905. அப்ப 1905 அவருடைய வைசிராய் பதவி முடிஞ்சிருச்சு. அடுத்தது 1906 இருந்து 1910 வரைக்கும் மிண்டோ பிரபு இருந்தார். அப்ப மிண்டோ அவர்கள் கொண்டு வந்ததான் இந்த மிண்டோ மார்லி சீர்திருத்தம். 10ஓட அவர் ஆட்சி முடிஞ்சு போச்சு. அடுத்தது 1911 யாரு இந்திய வைசிராய் கவர்னர் ஜெனரல் அப்படின்னா ஹார்டிங் பிரபு இருந்தார். இரண்டாம் ஹார்டிங் பிரபு. அவர் தான் என்ன பண்ணாரு, 1911 1905 பிரிஞ்ச அந்த வங்காளம், கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம்னு ரெண்டா பிரிஞ்ச அந்த வங்காளத்தை மீண்டும் ஒன்றாக இணைச்சார். எப்ப? 1911. அப்ப மூன்று பேருடைய தகவல் இங்க முக்கியம். வங்க பிரிவினை செய்தவர் கர்சன் பிரபு 1905. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் நடந்தது மிண்டோ அவர்கள் இந்திய வைசிராயாக இருக்கும்போது. அடுத்தது 1911 வங்காளத்தை மீண்டும் இணைக்கப்பட்டது இரண்டாம் ஹார்டிங் பிரபு அவருடைய ஆட்சி காலத்துல. அவங்கெல்லாம் அப்ப வைசிராய். சரியா? சரி, இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது 1919 இயற்றப்பட்ட மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம். மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம். அப்ப இந்த ரெண்டு பேருக்கான விளக்கத்தை பார்த்துருவோம். மாண்டேகு அப்படிங்கிறவர் யாருன்னா, அது ஒருத்தருடைய பேர். அவர் யாருன்னா வெளியுறவு அமைச்சர். அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சர், ஒரு வெளியுறவு அமைச்சர் என்ற பதவியில அவர் இருக்கார். அடுத்தது இந்த செமஸ்போர்ட் இருக்கார்ல, இவர் தான் அப்ப இந்திய வைசிராய். இதுக்கு முன்னாடி மிண்டோ பிரபு பார்த்தோம், மிண்டோ மார்லி. அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற மிண்டோ பேர் தான் இந்திய வைசிராய். ஆனா இங்க ரெண்டாவதா இருக்கிற இவர் பேர் தான், இவர் தான் இந்திய வைசிராய். சோ மாண்டேகு வெளியுறவு அமைச்சராக இருந்தார், செமஸ்போர்ட் இந்திய வைசிராயாக இருந்தார் அந்த டைம்ல. சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரீஃபார்ம் கொண்டு வந்ததுனால இவங்க பேர்லயே அந்த சட்டம் அழைக்கப்பட்டுச்சு. இதுல ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறை அப்படின்னு ரெண்டு துறைகளாக துறைகள்லாம் பிரிக்கப்பட்டுச்சு. நிர்வாகம் பண்ற துறைகள் எல்லாமே பிரிக்கப்பட்டுச்சு. இதுல இந்த ஒதுக்கப்பட்ட துறைகள் அப்படிங்கிறது ஆளுநருடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. அதாவது ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுல அப்படிதான் சொல்லணும் அதை. ஏன்னா ஆளுநராக இருக்கிறது ஒரு ஆங்கிலேயர் தான் இருப்பாங்க. இந்த ஒதுக்கப்பட்ட துறைகள்ல தான் இருக்கிற முக்கியமான துறை எல்லாமே இருக்கும். இங்க பாருங்க, காவல்துறை, நீர்ப்பாசனம், நீதித்துறை, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒதுக்கப்பட்ட துறைகள் இருக்கும். ஏன்னா இது ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. ஸோ இந்த ஒதுக்கப்பட்ட துறை இல்லாம அடுத்தது மாற்றப்பட்ட துறைன்னு இன்னொரு துறையும் உருவாக்கிக்கிட்டாங்க. ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறைன்னு ரெண்டு துறைகளை உருவாக்குனாங்க. அதுல அந்த மாற்றப்பட்ட துறை என்ன இருக்குன்னா கல்வி, பொதுப்பணி, உள்ளாட்சி, வேளாண்மை, விவசாயம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாற்றப்பட்ட துறைகள் இருக்கும். இந்த துறைகள் தான் இந்திய பிரதிநிதிகள் கண்ட்ரோல் இருக்கும். இதுதான் நம்மளுடைய கண்ட்ரோல். நம்ம சட்டமன்றத்தில் இப்ப நம்ம முதலமைச்சர்லாம் 1920 வந்து ஏ சுப்பராயலு அவர்கள் நீதி கட்சி சார்பா இருக்காரு, முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அவருக்கு என்ன பவர் இருக்கும்? இந்த மாற்றப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய இந்த துறைகளின் மீது தான் அவருக்கு பவர் இருக்கும். அவர் வந்து இந்த ஒதுக்கப்பட்ட துறைகள் இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் அவருக்கு பவர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி ரெண்டா துறைகளை பிரிச்சுக்கிட்டாங்க. பிரிச்சு இதுல இவங்களுக்கெல்லாம் இதை வந்து ஆளுநர் கட்டுப்பாட்டில் இருக்கட்டும், இது வந்து யார் பிரதிநிதிகளா இருக்கீங்களோ அவங்க பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரியா? அடுத்தது மத்தியில் இரு அவை கொண்ட சட்டமன்றம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த சட்டத்துல தான் மத்தியில் இரண்டு அவை, என்னென்னா ஒன்னு மாநிலங்களவை, இன்னொன்னு சட்டப்பேரவை அப்படிங்கிற இரண்டு அவை கான்செப்ட் மத்தியில உருவாக்குனாங்க.
லண்டனில் இந்தியாவிற்கான ஒரு உயர் ஆணையர் ஒருத்தர் நியமிக்கப்பட்டார். ஒரு பதவி உருவாக்கப்பட்டுச்சு, அதாவது தூதர். லண்டன்ல இந்தியாவுக்கான ஒரு அம்பாசிடரை நாங்கள் நியமிக்கிறோம் அப்படின்னு நியமிச்சாங்க. இந்த சட்டத்துல தான் அது எல்லாமே பண்ணாங்க. உயர் ஆணையர்னா ஒரு தூதர் மாதிரி. சரியா? முதல் முதலாக தேர்தல் ஆணையம் அமைத்து தேர்தல் நடத்தப்பட்டது இந்த சட்டத்துல தான். அதை தான் நான் சொன்னேன். அது என்ன தேர்தல் ஆணையம்? அதுதான் இந்த முதலமைச்சர்களாம் எலெக்ஷன் நடத்துறாங்கல்ல, 1920 நீதி கட்சி சார்பாக ஜெயிக்கிறாங்க. அப்படி 20லேருந்து 37 வரைக்கும் நீதி கட்சி, 37 வந்து ராஜாஜி ஜெயிச்சாரு, காங்கிரஸ் ஆட்சி அமைச்சாங்க, இதெல்லாம் படிக்கிறோம்ல. ஸோ இது எல்லாமே ஃபர்ஸ்ட் 1920 இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு தேர்தல் ஆணையம் மாதிரி ஒன்று அமைச்சு அவங்க மூலியமா இந்த எலெக்ஷன் நடத்துறாங்க. அந்த கான்செப்டே ஃபர்ஸ்ட் இப்படி தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ராப்பராக இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன்லாம் நடக்கவே நடக்காது. 1920க்கு முன்னாடி வரைக்கும் எலெக்ஷன் இப்படிலாம் நடக்கவே நடக்காது. அவங்கவுங்களே தேர்ந்தெடுத்துப்பாங்க, இவங்க நீங்க இருங்க, இந்த பதவிக்கு நீங்க இருங்கன்னு அவங்களுக்குள்ளே ஓட்டிங் பண்ணி தேர்ந்தெடுத்துப்பாங்க. ஆனா 1919 இந்த மாண்டேகு செமஸ்போர்ட் சட்டத்துக்கு அப்புறம் 1920 இருந்து முக்கியமான வரி கட்டுறவங்க, நிறைய வரி கட்டுறவங்க, ஜமீன்தார்கள், இவங்களுக்கெல்லாம் வாக்களிக்கக்கூடிய பவர் கொடுத்து அந்த முதலமைச்சர், மாகாண முதலமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கிற கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்காக ஒரு எலெக்ஷன் கமிஷன் மாதிரி ஒன்று உருவாக்கப்பட்டு ஒரு எலெக்ஷன் ப்ராப்பராக நடத்தப்பட்டுச்சு. சரியா? ஸோ இதெல்லாமே இந்த சட்டத்தில் செய்யப்பட்டது. 10 ஆண்டுக்கு பிறகு இதன் செயல்பாடுகளை ஆய்வு செய்து அறிக்கை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இதிலே சொல்லிட்டாங்க. சரியா? 10 ஆண்டுக்கு பிறகு இதன் செயல்பாடுகளை ஆய்வு செய்து என்ன பண்ணணும், அறிக்கையை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, கவனிங்க. சரியா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சைமன் குழுன்னு ஒன்று போட்டிருப்பாங்க 1927. அந்த குழுவை எதுக்காகலாம் போட்டிருப்பாங்கன்னா, இந்த 1900, அதாவது இந்த மாண்டேகு செமஸ்போர்டுடைய பிளானை 1917லயே அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. நம்ம இதை 1919ன்னு படிக்கிறோம், ஏன்னா அதை அவங்க செயல்படுத்தினது, நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனா இந்த மாண்டேகு செமஸ்போர்ட் சட்டம் 1917லயே வெளியில வந்துருச்சு. அதாவது அதோட கான்செப்ட்லாம் வெளியில வந்துருச்சு. அதனாலதான் இதுல இருந்து 10 ஆண்டுகள் கழிச்சு ஒரு ஆணையம் அமைத்து இந்த மாண்டேகு செமஸ்போர்ட் சட்டம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும் அப்படின்னு அப்பவே சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் 1917ல இருந்து 10 வருஷம் கழிச்சு 1927 சைமன் குழு என்ற ஒரு குழு 7 பேர் கொண்ட ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்டு இந்த மாண்டேகு செமஸ்போர்ட் சட்டம் எப்படி செயல்பட்டுச்சுங்கிறத ஆய்வு செய்ய உள்ள வந்தாங்க. இப்படிதான் கனெக்ஷன் ஏற்படுது. சைமன் குழுங்கிறது திடீர்னு உள்ள வந்தவங்க கிடையாது. இதுல இருந்து 10 வருஷம் கழிச்சு இது எப்படி செயல்படுதுன்னு ஆய்வு செய்யறதுக்காக ஒரு பெரிய குரூப் ஒருத்தங்களை கிரியேட் பண்ணணும் ஒரு 10 வருஷம் கழிச்சுன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவங்க சைமன் குழு. ஸோ இப்போ நமக்கு இந்த 10 வருஷம் இந்த மாண்டேகு சட்டம் எப்படி செயல்படுத்தப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த சைமன் குழு வர்றாங்க. ஒரு 7 பேர் அடங்கிய குழு. அப்படிப்பட்ட அந்த குழுல ஒரு இந்தியர் கூட இல்லைன்னா எங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு எப்படி புரியும்? அதனாலதான் அந்த குழுவை நம்ம எதிர்த்தோம். ஒரு ஆள் கூட இந்தியர் இல்லை அப்படிங்கிறதுனால தான் கோ பேக் சைமன் அப்படின்னு சொல்லி அந்த குழுவை நம்ம நிராகரிச்சோம். ஸோ இதெல்லாமே இதுல நடந்தது. அடுத்தது 1935 இந்திய அரசு சட்டம். 1935 இந்திய அரசு சட்டம் என்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டுச்சு. இந்த சட்டம் தான், இந்த சட்டத்திலிருந்து தான் நம்ம பெரும்பாலான தகவல்களை நம்ம இந்திய அரசியலமைப்புல எடுத்து வச்சிருக்கோம். பெரும்பாலான கருத்துக்கள் இந்த 1935 இந்திய அரசு சட்டத்தில் இயற்றப்பட்ட இந்த தகவல்களிலிருந்து எடுக்கப்பட்டது.
ஸோ இது 321 பிரிவுகளையும் 10 அட்டவணையும் கொண்டதாக இருந்துச்சு இந்த சட்டம். 321 பிரிவுகள் இருக்கும், 10 அட்டவணைகள் கொண்ட ஒரு மினி கான்ஸ்டியூஷன் மாதிரி இருக்கும் இது அப்ப எழுதப்பட்ட ஒன்று. அதனாலதான் இதுல இருந்து நிறைய விஷயத்தை நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டதாக சொல்லப்படுது. சரிங்களா? மத்திய அரசின் அதிகாரங்கள் 3 பட்டியலாக பிரிக்கப்பட்டுச்சு இந்த சட்டத்தின் அடிப்படையில். மத்திய சட்டத்துடைய அதிகாரங்கள் பட்டியல் பார்க்கிறோம்ல, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், இந்த மாதிரியான பட்டியலாக மூன்றாக பிரிக்கப்பட்டது இந்த சட்டத்துல தான். அடுத்ததாக மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டு மாகாண சுயாட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஒரு முக்கியமான டேட்டா, எக்ஸாம்ல கேட்பாங்க. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டுச்சு. இனிமேல் மாகாணங்களில் 2 ஆட்சி கிடையாது, ஒரே ஒரு சட்டப்பேரவைக்கு மட்டும்தான் டோட்டல் கண்ட்ரோல். இப்போ எப்படி நம்மளுடைய சட்டமன்றம் முதலமைச்சர் கண்ட்ரோலில் மட்டும்தான் டோட்டலா இருக்கும், அது மாதிரி அந்த கான்செப்ட் கொண்டு வந்தாலும் இதுதான். ஸோ மாகாணங்கள் 2 ஆட்சிலாம் கிடையாது, ஒரே ஆட்சி சட்டப்பேரவை, அவங்களுக்கு மட்டும் தான் பவர் உண்டு இனிமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்னை, பம்பாய், பீகார், வங்காளம், அஸ்ஸாம் மற்றும் ஒருங்கிணைந்த மாகாணம் போன்ற 6 மாகாணங்களில் 2 அவை சட்டமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த சட்டமன்றம் நம்ம இப்ப பார்க்குற சட்டமன்றம் கிடையாது, இதெல்லாம் இதை பார்த்து குழப்பிக்காதீங்க. இப்ப பார்க்குற அந்த ஈரவை சட்டமன்றம் அப்படிங்கிறது மாகாணம் பெருசா இருக்கிறதுனால அது ரெண்டா பிரிச்சுப்பாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் நம்ம இப்ப பார்க்குற மாதிரியான ரொம்ப டெப்தா போய் தெரிஞ்சுக்க வேண்டியது கிடையாது. அதுக்கப்புறம் கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில நிறுவப்பட்டது இந்த சட்டத்தின் அடிப்படையில தான். கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில இந்த 1935 இந்திய சட்டத்தின் அடிப்படையில தான் உருவாக்கப்பட்டுச்சு. கூட்டாட்சி நீதிமன்றம், இந்த நீதிமன்றத்தை பேஸா வச்சுதான் நம்ம 1950 ஜனவரி 28 இந்தியாவுக்கான உச்ச நீதிமன்றத்தை நம்ம உருவாக்கணும். அதனாலதான் சொல்லுவாங்க 1935 கூட்டாட்சி நீதிமன்றத்தை மையமாக வச்சு இந்த உச்ச நீதிமன்றம் நம்ம உருவாக்கணும். அது ஏன் சொல்றாங்க, இந்த 1935 இந்த இந்திய அரசு சட்டத்துல ஒரு கூட்டாட்சி நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. கூட்டாட்சினா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும், அதாவது மத்திய அரசு மாநில அரசு எல்லாருக்கும் காமனா இருக்கிற மாதிரி உருவாக்குவாங்க. ஸோ அந்த கூட்டாட்சி நீதிமன்றம் இந்த டெல்லியில உருவாக்கப்பட்டது இந்த சட்டத்தின் அடிப்படையில தான். இதை பேஸா வச்சுதான் அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மத்திய ரிசர்வ் வங்கி அமைக்க இதுதான் வழிவகை செய்தது. நமக்கு தெரியும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த 1935 இந்திய அரசு சட்டம் இது மூலியமாகவும் பெரிய கருத்துக்கள் எடுக்கப்பட்டு அது உருவாக்கப்பட்டுச்சு. அப்புறம் பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. பர்மா ஃபர்ஸ்ட் இந்தியாவில தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிச்சுட்டாங்க தனியா. ஸோ அதுவும் இந்த சட்டத்துல தான் பிரிச்சது. அடுத்தது நேரு அவர்கள் இது அடிமைகளின் பட்டயம் அப்படின்னு விமர்சிச்சார். இந்த 1935 இந்திய அரசு சட்டம் என்பது ஒரு அடிமைகளின் பட்டய சட்டம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காரு. சரியா? ஸோ இதுக்கு அடுத்ததாக ஃபைனலா இந்திய விடுதலை சட்டம். இந்திய விடுதலை சட்டம்ங்கிறதுல நீங்க 2 தகவல் தெரிஞ்சுக்கணும். இந்திய விடுதலை சட்டம் வேற, அது நிறைவேற்றப்பட்டது வேற. அதாவது நமக்கு விடுதலை கிடைச்ச நாள் எதுன்னு கேட்டால் 1947 ஆகஸ்ட் 15. ஆனால் அன்னைக்கு தான் நமக்கு விடுதலை கொடுக்க போறோம்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் அவங்க பார்லிமெண்ட்ல என்னைக்கு இந்தியாவுக்கான விடுதலை சட்டத்தை நிறைவேற்றினாங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அது 1947 ஜூலை 18.
ஸோ 1947 ஜூலை 18ஆம் தேதி ஆங்கிலேய பாராளுமன்றத்தில் இந்தியாவுக்கு விடுதலை 1947 ஆகஸ்ட் 15 அன்று நாம் தரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. அதுதான் இந்திய விடுதலை சட்டம்னு படிக்கிறோம், நிறைவேற்றப்பட்டதாக. ஸோ அதை நடைமுறைப்படுத்தி நமக்கான விடுதலை நாளாக அறிவிக்கப்பட்டதா இந்த 1947 ஆகஸ்ட் 15. ஸோ ரெண்டு விஷயமா படிக்கணும். ஸோ இந்திய விடுதலை சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் ஆங்கிலேய பாராளுமன்றத்தில்னு கேட்டால் 1947 ஜூலை 18. ஸோ அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் நமக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டுச்சு 1947 ஆகஸ்ட் 15. ஸோ அதை அவங்க நிறைவேற்றிட்டாங்க, அதை நடைமுறைப்படுத்தினது ஆகஸ்ட் 15. ஓகேவா? ஸோ இப்படி இதோட இந்திய விடுதலை சட்டத்தோட இந்த கான்செப்ட் முடிஞ்சிடும், அவ்வளவுதான். ஸோ இதோட நமக்கு இந்த பார்ட் 2 நமக்கு முடிஞ்சிட்டு, இதான் ஃபைனல் பார்ட், அவ்வளவுதான். ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டில் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சால் போதும். ஓகேவா? இதுக்கப்புறம் நான் கான்ஸ்டியூஷன் மேக்கிங், சிட்டிசன்ஷிப் இது எல்லாமே வந்து ஒரு வீடியோ இருக்கும். இதுக்கப்புறம் அந்த வாத்தியார் பேட்சோடைய ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து ஒரு டெமோ வீடியோ எடுத்திருப்போம், அதில் ப்ராப்பராக எடுத்திருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட கண்டினியூஷனாக உங்களுக்கு அதில் எல்லாமே இருக்கும். சரியா? ஸோ இதோட இந்த பார்ட் முடிஞ்சிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம இன்னும், அதாவது இனிமேல் படிக்கக்கூடிய இன்னும் எவ்வளவு புரிதலோட படிக்க முடியுமோ அவ்வளோ புரிதலோட படிங்க. அதாவது ஜிஎஸ் சொல்கிறேன். தமிழை பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸ், எங்கே சோர்ஸ் எடுக்கிறாங்க, இந்த மாதிரியான குழப்பங்களை தாண்டி நம்ம அடுத்த group2க்கு எழுதி தான் ஆகணும். ஸோ எல்லாரும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதனால் நிறைய ப்ராக்டிஸ் எடுங்க. ஜிஎஸ்லாம் தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணிட வேண்டாம், புரிஞ்சு படிங்க. எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுக்க முடியுமோ ப்ராக்டிஸ் எடுங்க. ஓகேவா? அதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ புரிதலோட படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க. சரியா? ஸோ அடுத்த ஒரு கண்டென்ட்டோட நம்ம சந்திப்போம். நன்றி. நாளைக்கு testbatch தொடர்பான அறிவிப்பு நாளை காலைல 10:30 மணிக்கு ரிலீஸ் ஆகும். சரியா? நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.